Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ யமுனா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி இருந்துட்டு யமுனா கிட்ட போயிட்டு, யமுனா என்னாச்சு யமுனா, இங்கே வந்து தனியாக நின்றுட்டு இருக்க தூங்காம அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு யமுனா இருந்துட்டு காவேரியை கட்டி பிடிச்சி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து காவேரி இருந்துட்டு, யமுனா என்னாச்சு, எதுக்காக இப்போ நீ அழுந்துட்டு இருக்க, அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரியே நிவினே கல்யாணம் பண்ணிக்கிட்டேடி, எதுக்காக நீ இப்போ அழுந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ யமுனா இருந்துட்டு, அக்கா என்னை மன்னிச்சிடுக்கா, இப்போதான் நான் ரொம்பவே வருத்தப்படுறேன், எதுக்காக நான் நிவினை கல்யாணம் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, என்னாச்சு நிவின் உன்னை ஏதாச்சும் திட்டானா சொல்லுடி அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு யமுனா இருந்துட்டு, அக்கா கண்டிப்பாக சொல்கிறேங்க்கா, நிவின் என் கூட சேர்ந்தே வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதை வச்சு நீ இப்படி பேசிட்டு இருக்க யமுனா அப்படின்னு காவேரி கேட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.